ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 120 days complete ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க. ஸோ zim person, ஜிம்முக்கு டே பை டே போயிட்டுருக்காங்க ஒரு நபர். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்குங்க. ஸோ அது தெரியாமலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா ஜிம்முக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையாலுமே ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது. ஸோ அது தெரியாமல் அவங்க வந்து ஜிம்முக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ ஹார்ட்டில் ஏதாவது issues இருந்ததுன்னா அவங்க ஜிம்முக்கு போனீங்கன்னா ஹெவி லோடு தூக்கும்போது நம்மளால் அதை தாங்கிக்கூடிய சக்தி கிடையாது. மெயின் ரீசனு தான். ஸோ நார்மல் பீப்புளுக்கும் heart ப்ராப்ளம் உள்ள பீப்புளும் அந்த ஹெவி வெயிட்டை தூக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? சடனாக அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகும். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டாப் பண்ணால் என்ன பண்ணணும்? நாம் ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் ஜிம்முக்கு போய் ஜாயின் பண்ணணும். நிறைய பேர் அவங்க ஹெல்த்தை பற்றி ஒரி பண்ணிக்கவே இல்லை. ஸோ நான் வெயிட்டாக இருக்கேன்னா எப்படியாவது எடையை குறைக்கணும்னு சொல்லிட்டு ஜிம்மில் போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ஜிம்மில் உள்ளவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஹெல்த் issues உள்ளவங்க, heart ப்ராப்ளம் உள்ளவங்க தயவு செய்து ஜிம்மை தவிர்க்கவும். எதுக்காக சொல்கிறேன்னா ஆல்ரெடியே அவங்களுக்கு ப்ராப்ளம், heart issues இருக்குது. அதாவது இதயம் பலவீனமாக இருக்குது. அப்படி இருந்த ஒரு நபர் ஹெவி வெயிட் தூக்கும்போது அவங்களுக்கு ஹெல்த்துக்கு அதிகமான heart அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் 80% இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணும்போது தயவு செய்து ஹெல்த் கண்டிஷனை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க, ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஜிம் போகிறது நல்லது தான். But health condition, heart issues problem இருக்கிறவங்க தயவு செய்து தவிர்க்கணும். இதை மக்களுக்கு share பண்ணுங்கள். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் தெரியாமலே போயிட்டு ஜாயின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஜிம்மில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா heart அட்டாக் வருதுன்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு முன்கூட்டியே அந்த ஹெல்த் issues வந்து இருந்திருக்கும். பட் அதை கவனிச்சிருக்காமல் அவங்க போயிட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதுக்காக தான் சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக ஒரு 30 ஏஜ் கிராஸ் ஆகிடுச்சுனாலே எல்லாருக்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் மெயின் ரீசன் ஹெல்த் இஷ்யூ உள்ளவங்க ஜிம்மு தவிர்க்கவும் ப்ளீஸ். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு இடம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ உடல் பயிற்சி செய்யும்போது ஹெவி வெயிட், அதாவது அதிக வெயிட்டு தூக்கும்போது ஏற்கனவே அவங்களுக்கு இதய கோளாறு பிரச்சனை, heart அட்டாக், ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இஷ்யூஸில் உள்ளவங்க, ஆஞ்சியோ பண்ணியிருக்கவங்க, ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களாம் தயவுசெய்து ஜிம்மை தவிர்க்கவும். உடல் அந்த அந்த பார்த்திங்கன்னா மெயின் ரீசன் பாதிப்படைகிறது ஹெல்த்து தான். ஃபஸ்ட்டு அட்டாக் வரும், அது எதனால் வருதுன்னு தெரிஞ்சிருக்காது. பட் இதனால தான் வந்திருக்குன்றதை அப்புறமா தான் அனலைஸ் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு ஏற்கனவே ஹெல்த் issues இருந்திருக்கும். தயவுசெய்து இதை ஃபாலோ பண்ணுவோம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு இடம் நோட்டிஃபிகேஷன். பாய் பாய்.